ஹாய், எல்லாம் என்ன பண்றீங்க? வயசு பசங்க, வயசு பொண்ணுங்க, நாளைக்கு நாசமா போற நாள் மறந்துடாதீங்க. ஏன் வயசு பசங்க வயசு பொண்ணுங்களுக்கு சொல்றேன்னா, நாளைக்கு லவ்வர்ஸ் டே இல்ல, அதனால நாசமா போற நாள் தானே. நாளைக்கு தான் ரொம்ப அழிஞ்சு போகும். என்னை யாரும் லவ் பண்ணக்கூடாதுன்னு தான் மூஞ்ச கட்டி வச்சிருக்கேன். யாரும் என்னெல்லாம் லவ் பண்ணிடாதீங்க. யாராச்சும் என்ன லவ் பண்றேன்னு சொன்னீங்க, இங்க பாரு, இந்த பார்க்கு மேல இருந்து கீழே தள்ளி சாவடிச்சிருவேன். யாருன்னு சொல்லிடாதீங்க.
என்ன பாய், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன். நான் மணி ஆச்சுன்னா போகணும் போல வாழ்க்கை.
வேலண்டைன்ஸ் டே என்ன பிளான் பாய்?
ஒரு மயிறு பிளானும் இல்லை. வேலண்டைன்ஸ் டேக்கு வேலண்டைன் குச்சின்னு மட்டையாக வேண்டிதான். ஒன்றும் இல்லை.
தா பாய் சப்பு.
வேற என்ன பண்றது? அதான் பண்ணி ஆகணும். அப்படி தான் போகுது வாழ்க்கை. வேணுமா?
நீ சாப்பிடு.
டெய்லி பண்ணுகிற போல.
சரி, ஓகே.
யாரா அவன்?
என்ன லோல் பட்டுனுக்குற?
இது ஒரு தடவை படிச்சிரு படிச்சு தெரியாம பண்ணிட்டு, ஒரே ஒரே தடவை படிச்சிரு தெரியாம பண்ணிட்டு.
லவர்ஸ் டே அதுவுமா எனக்கு கிஃப்ட் வாங்கி தராதது கூட பிரச்சனை இல்லடா. அந்த ஆண்டி வீடு காலி பண்ணி 6 நாள் ஆகி நீ லோல் பட்டுனுக்குற பத்தியா? டேய் பொம்பளை வாயா, கறி வாங்கிட்டு வரியா வாங்கிட்டு வர மாட்டியா?
ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்லாம் வச்சிருக்க?
சுத்துவேன்.
ஏய், என் போட்டோ எப்படி உன்கிட்ட?
ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன்.
ஓஹோ, ஆமா, ஏன் முன்னாடி பிசு பிசுன்னு இருக்கு?
ஆ. கம் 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 ஒட்டி செவுத்துல ஒட்டுறதுக்கு.
லூசு, அது பின்னாடி தானே இருக்கணும், முன்னாடி யாராவது ஒட்டுவானா?
அப்பா, எவ்வளோ பெரிய முதலடா.
முதல்ல இருக்கா என்ன இந்த வீடியோல?
கணக்கு டீச்சரா அவங்க?
எதுக்கு 12 மணிக்கு கால் பண்ணி வர சொன்னேன்? உடம்பு சரியில்லையா? எதுவும் பிரச்சனையா? எனி எமர்ஜென்சி?
அம்மா அப்பா திடீர்னு ஊருக்கு போயிட்டாங்க.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தனியா இருக்க தோணல, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
தனிமையா போகணுமா? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட you know விளாடுறோம். டைம் போறதே தெரியாது, அதுக்கு நான் கேரண்டி. என்ன சொல்றேன்? என்ன அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட்டுக்கிட்டேன்?
கணபதி நகர் இப்படி போகணும்.
கணபதி நகர் இப்படி போகணும்.
எனக்கு தெரியாதா ப்ரோ? கணபதி நகர் எப்படி ப்ரோ போகணும்? அந்த பொண்ணு சொல்றது தான் ப்ரோ கரெக்ட், இப்படி தான் போகணும்.
நான் பெண்ணை புடிச்சி எழுதின வயசுல உனக்கு குஞ்சுமணியை புடிச்சு கூட உனக்கு போக தெரியாது. சிக் வா.
அப்ப நமக்கு எப்பமா கல்யாணம்?
வந்தியா, கூட சுத்தினியா, கேட்டது வாங்கி கொடுத்தியா, இப்படி தடவினியா தடவினியா, அதோட நிறுத்திக்கோ. கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாத.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அதனால தான் நான் உன்னை என் கூட வச்சிருக்கேன்.
ஏங்க, என்னங்க குக்கர் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன் என்னாச்சு?
பின்ன என்ன, என் அழகு பார்த்து விசில் அடிக்குது.
பொண்ணுங்களுக்கு பாருங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியறதுக்கு பொட்டு வைக்க வேண்டியது இருக்கு, தாலி போட வேண்டியது இருக்கு, மெட்டி போட வேண்டியது இருக்கு. இந்த பசங்களுக்குலாம் ஒண்ணுமே இல்லைல்ல.
எங்களுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மோரக்கட்டையை பார்த்தாலே தெரிஞ்சிடும் கல்யாணம் ஆயிருக்கா இல்லையான்னு.
ஏங்க, நான் திடீர்னு செத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் ஆச்சுன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
அப்போ நீங்க இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டீங்களா?
யாருக்கு தெரியும், பைத்தியம் என்ன வேணா பண்ணும்.
சரவணா, நான் புதுசா இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்ல, அப்ப என்ன பார்த்த உடனே நீ என்ன நினைச்ச?
தயங்குற, தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ச்சே, இதை போய் வாங்கிட்டு வந்தேன், ரிட்டர்ன் கூட பண்ண முடியாது. என் தலை எழுத்து.
இரு.
உன்னைய கல்யாணம் பண்ணதுல ஒரே ஒரு நல்லது நடந்திருக்குமா?
என்னங்க நல்லது நடந்திருக்கு?
இந்த ஜென்மத்திலே நான் செஞ்ச எல்லா பாவத்துக்கும் தண்டனை அனுபவிச்சுட்டேம்மா.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச.
ஸோ இந்த ஆக்டிங் தான் அது. ஏன் இதையே மக்கள் திரும்ப திரும்ப கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடிப்பின் உச்சகட்டம் தான். Actually extreme level of acting. இப்ப அதை பாருங்க. மூணு படத்துல தனுஷ் அண்ணா லவ்வரை பார்த்து அழுகிறாரு.
டேய் மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
என்னாடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.